Shiva ayali சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் டேயும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. அயலி மாட்டுக்கும் சமயக்கட்டில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. செல்லமாக எவ்வளோ விஷயத்த வந்து சொன்னாலும் அயலி வந்து கெட்டிக்காரத்தனமாக வந்து சமாளித்ததுனால எதுவும் அவங்களால பண்ண முடியாமல் போகுது. அயலியை கிட்ட நம்ம தோற்று போய் நிற்கிறோம். இதை என்னால் நம்பவே முடியல. இத்தனை நாளாக அயலி ஒரு சாதாரண பொண்ணுன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு அவளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தோம் நான் நிரூபிக்க முடியல. எவ்வளோ புத்திசாலித்தனமாக அயலி வந்து சமாளிக்கிறான்னு செல்லமாக வந்து செம்ம உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயத்த சிவாட்ட வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு சிவாட்ட வேக வேகமாக போகிறாங்க நம்ம அயலி. என்ன ஆச்சு அயலி, இவ்வளோ பாட்டமாக வந்திருக்க? நம்ம இன்னைக்கு ரவுண்ட்ஸ்லாம் வந்து போனோம்ல? ஆமாம் போனோம். இது எல்லாம் என்னோட அத்தை வந்து பார்த்துட்டாங்க. அப்புறம் என்ன ஆச்சு? பார்த்துட்டு சொன்னாங்க. ஆனால் என்னை பற்றி வீட்டில் இருக்கிற மாதிரி நான் வெளியில் இருக்க மாட்டேங்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு வந்து தெரியாதுல்ல? ஆமாம் தெரியாது. அதை வச்சு ஏதோ பேசி சமாளிச்சாச்சு. அயலி இன்னமும் வந்து நீ புத்திசாலித்தனமாக இருக்கணும். செல்லம்மா என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா உனக்கே தெரியாமல் உன் ரூம்குள்ளே எதுவும் போயிட்டு வந்துட்டாங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். எது எது எந்தெந்த இடத்துல இதுக்கு முன்னாடி வச்சுருந்தியோ அதை விட இனிமேட்டு எல்லாத்தையும் கவனமாக வந்து வச்சுக்க. சரி சீனியர், நான் பார்த்துக்கிறேன். சொல்கிறத புரியுதுல்ல? நான் எதை சொல்கிறேன்னு கண்டிப்பாக புரியுது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரூம்குள்ளே வந்து வராங்க. வந்தோடனே எல்லா திங்ஸையும் வந்து மாற்றி மாற்றி வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. செல்லம்மா கண்ணில் படவே கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு செய்கிறாங்க. சரி கிச்சனில் போய் வேலை பார்ப்போம்னு சொல்லிட்டு காய்கறியெல்லாம் வந்து பார்த்து பார்த்து கழுவிட்டு சமையலுக்கு உண்டான தேவையெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. செல்லம்மாவுக்கு செமையாக கோவம் வருது. வெளியில் பார்த்தா இவ நடந்துக்கிற விதமே வேற மாதிரி இருக்குது. எல்லாரையும் வந்து தேடி தேடி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறா. இவளோட ஆட்டமே வேற மாதிரி இருக்குது. வீட்டில் வந்து பார்த்தா பவ்யமாக இருக்கா. அதுவும் நான் அயலி முன்னாடி தோற்று போய் நிற்கிறேன், அதுதான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. செல்லம்மா சரின்னு சொல்லிட்டு சமயக்கட்டுக்கு வராங்க. என்ன அயலி அவ்வளோ நாடகமா? இன்னமும் நீங்கள் என்னை நம்பலையா? என்ன அத்தை என்ன போய் இது மாதிரிலாம் சொன்னால் யார் நம்புவா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நக்கலாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, வெளியில் இருக்கிற குணம்லாம் இப்போ வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. வரட்டும் டி வரட்டும், எப்படியா இருந்தாலும் என்கிட்ட நீ செமையாக வந்து மாட்ட தான் போகிற. அதை மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இன்றைக்கி வேணா ஜமுனாலேருந்து எல்லாரும் உன் பக்கம் வந்து நிற்கலாம். ஆனால் யாருக்காவது ஒருத்தருக்கு சந்தேகம் வர அளவுக்கு என்கிட்ட ஏதாவது ஒன்று மாட்டுவோம் சம்மந்தப்பட்ட விஷயத்த அன்னைக்கு நான் உண்டுலன்னு ஆக்குறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப நம்ம பத்மா பாட்டி வந்துட்டாங்க. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க? எப்போ பார்த்தாலும் இப்படி தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருப்பியா? ஆமாம், நீங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருவீங்க. அம்மா பேத்திக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு பொண்ணுக்கு ஏம்மா சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற? ஏன்னா நீ வாயை திறந்தாலே பொய் பொய்யாக தான் பேசுவ. அப்படி இருக்கும்போது நான் என் பேத்திக்கு தான் ஆதரவாக நிற்பேன். நீ என்னென்னமோ சொன்ன, அப்போல்லாம் கூட நான் பேட்டிக்கு ஆதரவாக நின்றுருக்கேன். ஆனால் இப்போ கொஞ்சமாவது நியாயமாக சொல்லணும். பாத்தியா அயலி, நீ என்ன ஏமாத்தினா ஓகே, ஆனால் உன் பாட்டியும் சேர்ந்து வந்து ஏமாந்துட்டு இருக்காங்க உன்கிட்ட. நீ எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணுறேன்னு சுத்தமாக தெரியலன்னு சொல்லி நியாயமாக வந்து செல்லம்மா வந்து பேசுகிறாங்க. இதை பார்த்த உடனே பத்மாவுக்கு ஒன்றுமே புரியல. என்னடி இவ்வளோ நியாயமாக வந்து பேசிகிட்டு இருக்க, நான் என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு அயலியோட பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து போ, அயலிக்கிட்ட இத்தனை நாளாக வேற மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்த, இப்போ நியாயமாக நீ நடந்துக்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கியா? அப்போனா அயலி என்னை அநியாயமாக பண்ணிக்கிட்டு இருக்கா, சரி அதையும் தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் அவங்க மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. ஏதாவது ஒரு விஷயம் அயலி இல்லாதப்ப அவள் ரூம்குள்ளே தானே ஒளிச்சு வச்சிருப்பா, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல செல்லம்மா சரி ரூம்குள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அயலி வந்து எங்கெங்கே எந்தெந்த பொருள் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலான் இருக்கிறப்ப சரி நம்மளும் யதார்த்தமாக ரூமுக்கு போவோம்னு சொன்னதுனால நம்ம செல்லம்மா வந்து அங்கேருந்து வெளியில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சிக்கிட்டோன்னே நம்ம அயலி மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து ரூமுக்கு போயிட்டு அப்படியே வந்துடுறாங்க. என்ன இவ இங்கே வந்துட்டா, ஜமுனா வந்து கூப்பிட்டதுனால திருப்பியும் வந்து போயிட்டா, நல்ல வேலை இப்போ நம்ம தேடுவோம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து அலசு அலசுன்னு அலசுறாங்க. கபோர்டு பெட்டு கடியிலன்னு சொல்லி எல்லா இடத்தையும் பார்க்குறாங்க. அயலி எல்லாம் புத்திசாலித்தனமாக வந்து ஒளிச்சு வச்சதுனால இப்போ அவங்க தேடுற இடத்துல எதுவுமே இல்லை. அப்படியே கேஷுவலாக உட்காடுறாங்க. இந்த பீரோவை மட்டும்தான் சோதிச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லி புடவையெல்லாம் தூக்கி தூக்கி பார்க்குறாங்க. என்னடா அது இங்கே எதுவுமே வந்து கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு கடுப்பாகி ஒரே ஒரு செட்டு புடவை இருக்கும்ல, ஒரு 4-5 புடவை எல்லாம் அதை கடுப்பாகி கீழே வந்து பொத்துன்னு இழுத்து விட்றாங்க. பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் வந்து விழுகுது. இதை வச்சு ஈஸியாக அயலியை வந்து மாட்டி விட்டுறலாமே அப்படின்னு சொல்லிட்டு அயலி அதிகாரிங்கிற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக அப்படியே வந்து கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்தோடனே கேஷுவலாக வந்து அயலி யாருங்கிற விஷயம்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க என்ன ஒரு தப்பு பண்ணாங்கன்னா கையோடு அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். அவங்க எடுத்துகிட்டு வராமல் அயலி ரூமில் என்ன இருக்குது தெரியுமா, நான் இப்போ தான் சோதிச்சு பார்த்தேன்னொன்னே அயலிக்கு தூக்கி வாரி போட்டுருது. செல்லம்மா உனக்கு கொஞ்சம் வேலையே இல்லையான்னு சொல்லி அவங்க அண்ணன் கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. ஏன்னா உன் பொண்ணு அதிகாரின்னு சொல்கிறேன், நீங்கள் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, அவகிட்ட என்னென்னலாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தான் நான் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீங்களே, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அயலி தானே முக்கியமாக போயிட்டா, இப்பயே என் கூட அந்த ரூமுக்கு வந்தால் எல்லாம் தெரிய தான் போகுது. பத்மாவுக்கு ஒன்றும் புரியலை, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஜமுனா வந்து என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது என்னால் நம்ப முடியல அம்மா அப்படின்னு சொல்லி ரித்திகா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உண்மையோ பொய்யோ நம்ம அத்தை சொல்கிற பேச்சை ஏன் கேட்கக்கூடாது. ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தா என்ன, அவங்க பார்த்ததுனால தானே உண்மையை வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்து போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீ சொன்னதும் வாஸ்தவமான பேச்சு தான், சரி போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அயலி ரூமுக்குள்ளே போகலான்னு பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து என்கிட்டலாம் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, என்ன போய் இப்படியெல்லாம் சந்தேகப்படுறீங்களே, இது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கான்னு அயலி வந்து பர்ஃபார்மன்ஸை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வேணா நீ என்ன வேணான்னு பண்ணலாண்டி, இன்னும் ரூம்குள்ளே போயிட்டு எல்லாரும் பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நீ யார் எப்பேற்பட்டவன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிய போகுது அப்படின்னு சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. செல்லம்மாலேருந்து எல்லாரும் வெயிட் பண்ணி பார்ப்போம் அயலி எப்படி சமாளிக்க போகிறாங்க.